Gorakkar, Bogar, அதுக்கப்புறம் சட்டைநாதர், குதம்பை சித்தர், தன்வந்திரி,
கொடிய நோய்களை குணப்படுத்தும் நாவல் ஊற்று. இதுதான் சுந்தர மகாலிங்கம் கோவில். அதுக்கப்புறம் அந்த மருத்துவ குணங்கள் கொண்ட அந்த மரவேறு, சாம்பிராணி, மூலிகை சூப்பு இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த இடத்துல வந்து வாங்கிட்டு போகலாம்.
அந்த பக்கம் கீழே வரக்குள்ள அந்த அந்த ஆற்றுல இறங்கி ஏறக்கூடிய இடம் கொஞ்சம் வழுக்கும். அங்கேயும் கொஞ்சம் கவனமாக, இது ரெண்டு இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டீங்க அப்படின்னா மேலே ஈஸியாக ஏறிடலாம்.
இங்கே ஒரு குடிநீர் டேங்க் இருக்குது. ஸோ மேலே ஏறி வரவங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்து அப்படியே ஓய்வு எடுக்கலாம். இந்த இடத்துல பாதை வந்து கொஞ்சம் சமதளமாக போகிற மாதிரி இருக்குது. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்லி வண்டுகளோட சத்தம் தான் வந்து ஃபுல்லாக கேட்டுருக்கு. அந்த வண்டுகளோட சத்தத்தை கேட்டுட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
கொடிய வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய அருமருந்துன்னு போட்டிருக்கு பாருங்கள். நாவல் ஊற்று தெரியுதுங்களா? இதுதான் நாவல் ஊற்று. பச்சரிசி பாறையை தாண்டி மேலே ஏறி போக்குள்ள இருக்கக்கூடிய பாதை இதுதான். பாருங்கள் எப்படின்னு தெரியுதுங்களா? வெள்ளிங்கிரியில் நீங்கள் மூணாவது மலை ஏறக்குள்ளே எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மலை வந்து வெள்ளிங்கிரி மலையே வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாகவும் இருக்குது, சமதளமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்குது. பாறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் அரிச்சிட்டு போனதால் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாம் கலந்த ஒரு கலவைன்னு கூட சொல்லலாம். இதுவும் ஒரு தென் கைலாயம் தான்.
இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சுருக்காங்க, வனப்பேச்சி வன துர்கை அம்மன் சொல்லி போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வன துர்கை அம்மனோட கோவில் இருக்குது. மேலே வந்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கி இந்த வன துர்கை அம்மனையும் வழிபாடு செஞ்சுட்டு மேலே ஏறி போங்க. நம்ம வழிபாடு செஞ்சாச்சு, இப்போ மேலே ஏறி போகலாம்.
பாருங்க எப்படின்னு தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? தடி ஊனிட்டு வந்து வராங்க.
இந்த இடத்துல பாருங்கள் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி மலை ஏறி போக்குள்ளே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போர்டு ஏதாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி போங்க.
சதுரகிரியில் மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலாவடி கருப்பசாமி கீழே இருக்கக்கூடிய அந்த ஓடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. தண்ணி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சில்னஸாக, அதே மாதிரி நல்லா வந்து ஒரு பியூரிஃபையாக இருக்குது. குடிச்சாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் தண்ணி டேஸ்ட் வருது. ஆனால் மூலிகைகள் கலந்து வர்றதுனால இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சதுரகிரிக்கு கட்டாயம் நீங்கள் வந்து வரலாம். இங்கே பாருங்க, கீழேயும் குளிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கக்கூடிய இடம் இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சதுரகிரி மலையிலே மிகவும் சக்தி வாய்ந்த பலாவடி கருப்பண்ணசாமி கோவில். இவர் தான் வந்து இங்கே காவல் தெய்வமாக வந்து வீற்றிருக்காரு. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கோவில். சாமியை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நானும் வீடியோ எடுக்கலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த மலையிலே இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட அந்த மருந்து பொருட்கள், அதுக்கப்புறம் அந்த மருத்துவ குணங்கள் கொண்ட அந்த மரவேறு, சாம்பிராணி, மூலிகை சூப்பு இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த இடத்துல வந்து வாங்கிட்டு போகலாம்.
மேலே பக்கமாக வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரத்தில் வந்து நம்ம கோயில் அடைஞ்சிருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது. அந்த கடைகள் அப்படியே கிராஸ் பண்ணி மேலே இருந்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. அதை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு மேலே வந்தீங்கன்னா பாருங்கள் போகக்கூடிய பாதை இந்த பக்கம் தான் நம்ம வந்து போகணும். ஏறி போயிட்டுருக்காங்க. ஏறக்குறைய பக்கமாக வந்துட்டோம். மேலே போயிட்டுருக்குள்ள அந்த பாதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டில் தான் பேசிகிட்டு இருக்கோம். பாருங்க, தெரியுங்களா? நுழைவாயில் இதுதான். இப்போ நாம் போய் மேலே ஏறி தரிசனம் பண்ணிவிட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம்.
இந்த கோவில் பற்றின பல அதிசய தகவல்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிலோட வரலாறு எல்லாமே பாருங்கள் இங்கே இருக்குது. வந்தீங்கன்னா இதை நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாமளும் அப்படியே படித்து தெரிஞ்சுக்கிட்டு மேலே ஏறி போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். மேலே கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாமளும் வீடியோ எடுக்கலை. கோயிலை சுற்றி நம்ம காமிச்சு வீடியோ எடுத்திருப்போம். சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த மரத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா அந்த குழந்தை வரம் வேண்டியும் தொட்டில்கள் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய மணி இருக்குது. அங்கே பாருங்கள், சிவன் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து சிவபெருமான் சுயம்பு மூலவராக வீற்றிருக்காரு.
நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா சிவகிரி, விஷ்ணுகிரி, பிரம்மகிரி, சித்தகிரி அப்படிங்கிற 4 மலைகளுக்கு நடுவில் சஞ்சீவனகிரி என்று சொல்லக்கூடிய சதுரகிரி மலையில் இந்த சுந்தர மகாலிங்கம் கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுந்தர மகாலிங்கமும் கீழே இருக்கக்கூடிய இரட்டை லிங்கமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுயம்புவாக தோன்றின லிங்கங்கள். இதில் இந்த சுந்தர மகாலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா சாய்ந்த நிலையில் காணப்படும். ஸோ ரொம்பவே அற்புதமான ஒரு கோவில். நீங்கள் மலை ஏறி வந்துட்டு அங்கே குளிச்சுட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த சுந்தர மகாலிங்கத்தையும் மற்ற கோயில்களையும் நீங்கள் பார்த்துட்டு இங்கே உட்காந்து அமைதியாக நீங்கள் தியானம் பண்ணக்குள்ளே வந்து ஒரு மன நிம்மதியும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்குது. ஸோ கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மலைக்கு வந்து இந்த சிவனோட அருளை பெறணும்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தன மகாலிங்கம் கோயிலை நோக்கி போகிறோம். அதுக்கு போகக்கூடிய பாதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தெரியுதுங்களா, அங்கே பாருங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ அந்த சைடில் இறங்கி நாங்கள் சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு போகணும். இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு சந்தன மகாலிங்கம் கோயிலை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு காமிக்கிறோம். வாங்க போகலாம். இப்போ மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தன மகாலிங்கம் கோயில் போகக்கூடிய பாதை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுந்தர மகாலிங்கம் கோயில் போகக்கூடிய பாதை. இப்போ நாம சந்தன மகாலிங்கம் கோயில் நோக்கி நம்ம போகலாம். இது பக்தர்கள் தங்கும் கூடம், அதுக்கப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அன்னதானம் போடக்கூடிய இடம், இதெல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் அன்னதான கூடம். இதை வந்து சந்தன மகாலிங்கம் கோயில் போகக்கூடிய இந்த படிக்கட்டுகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சந்தன மகாலிங்கம் கோயில் வந்தாச்சு. அங்கே பாருங்கள், நுழைவாயில் தெரியுதுங்களா? ஏறக்குறைய கீழே பாருங்கள், இந்த படிக்கட்டுகள் ஏறி நம்ம மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த சந்தன மகாலிங்கம் கோயிலை தரிசிக்கலாம். இப்போ நாமளும் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளியிலேருந்து வீடியோ எடுத்திருக்கோம். உள்ளே நாங்கள் வீடியோ எடுக்கலை. இப்போ நம்ம போயிட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அதுதான் சுந்தர மகாலிங்கம் கோவில். நாங்கள் இங்கே சந்தன மகாலிங்கம் கோவிலை கும்பிட்டு அப்படியே இந்த பக்கம் அந்த வனபத்திரகாளி அம்மனை பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோம். ஸோ இந்த மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோரக்கர், போகர், அதுக்கப்புறம் சட்டைநாதர், குதம்பை சித்தர், தன்வந்திரி, காலங்கி சித்தர் என்று சொல்லக்கூடிய கஞ்சமலை சித்தர், திருமூலர், ராமதேவர், இது மாதிரி பல்வேறு சித்தர்கள் வந்து இந்த கோவிலில் வந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவங்க வந்து இன்னமும் வந்து சூட்சுமங்களோட தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது நீங்கள் வந்து தரிசனம் பண்ணக்கூடிய கோவில் தான் இந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் கோயில். இப்போ நம்ம கீழே போகலாம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து தவசி போகிறேன்னு சொல்லுவாங்க. தவசி போகிற இங்கே வந்து சித்தர்கள் தவம் செய்யக்கூடிய ஒரு இடம்.
இப்போ நம்ம வந்துட்டு கோயிலை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இங்கே நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னாவே வாழ்க்கையில் வந்து பல்வேறு விதமான இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் சரியாகும், உங்கள் துன்பங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்புகள் வாய்ந்த மலை தான் இந்த சதுரகிரி மலை. 4 திசை ஒன்று தெரியும், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு சொல்லி. இந்த 4 திசைக்கு, அதாவது கிரினா ஃபஸ்ட்டு மலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திசைக்கும் 4 மலைகள் வீதம் ஏறக்குறைய 16 மலைகளை வந்து உள்ளடக்கியது தான் வந்து இந்த சதுரகிரி. இந்த 16 மலைகளும் வந்து சதுர வடிவில் அமைஞ்சிருக்கனால தான் இதுக்கு பேரே வந்து சதுரகிரின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சஞ்சீவனகிரிங்கிற விஷயத்தை கூட இதை சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு மலையாக இந்த சதுரகிரி மலை அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம வரக்கூடிய பாதை, போகக்கூடிய பாதை இதுதான். ரொம்பவே வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வெள்ளிங்கிரியில் ஏறி போகக்குள்ள வந்து அந்த 3வது மலையில் உணர்வீங்க. எப்படின்னா அந்த படிக்கட்டு பாதைகள் இருக்கும், அதில் வெள்ளம், அதாவது தண்ணி அடிச்சுட்டு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து இந்த பாதை அமைஞ்சிருக்கு. நாங்கள் காலையில் 6:25க்கு வந்து பார்த்தோன்னா இந்த மலை ஏற ஆரம்பித்தோம். ஏறக்குறைய 2 மணி நேரத்தில் வந்து மலை ஏறிட்டோம். ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருந்துச்சி. சுற்றிலும் இயற்கை எழில் சூழ ஒரு பசுமையாக ஒரு ரம்மியமாக காட்சியளிக்குது பாருங்கள். மலை ஃபுல்லாகவே வந்து மூலிகைகள் காணப்படுறதுனால வந்து இதை நீங்கள் சுவாசிக்குள்ள, அதாவது டீப் ப்ரீத் பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய துன்பங்கள், வியாதிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சதுரகிரி மலைக்கு வந்து இந்த சுந்தர மகாலிங்கம் அவரோட அருளை பெறணும்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பாருங்கள், சிங்கவால் குரங்கு, வித்தியாசமான குரங்கு தெரியுதுங்களா? இது சதுரகிரி மலையில் இருக்குது. இந்த வழுக்கு பாறையை வந்து நீங்கள் ஏறக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக ஏறணும். பக்கத்துலேயே பாருங்கள், அந்த பக்கம் பள்ளம். ஸோ இதில் ஏறக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வழுக்கும். இதில் நீங்கள் ஏறி போகக்குள்ள கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஏறி போங்க. மற்றபடி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மலை தான். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இதை தாண்டி அந்த பக்கம் கீழே வரக்குள்ளே அந்த ஆற்றுல இறங்கி ஏறக்கூடிய இடம் கொஞ்சம் வழுக்கும், அங்கேயும் கொஞ்சம் கவனமாக. இது ரெண்டு இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டீங்க அப்படின்னா மேலே ஈஸியாக ஏறிடலாம். ரொம்ப அற்புதமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மலை. கட்டாயம் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு வரலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மலைக்கு வந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணி இந்த மலையை வந்து அசுத்தம் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அணில்கள் சரணாலயம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் மற்ற விலங்குகள், அதாவது இந்த சிங்கவால் குரங்குகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அணில்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே நிறைய காணப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது. நம்ம பிளாஸ்டிக் ஏதாவது கொண்டு வந்தோம் அப்படின்னா கட்டாயம் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. தயவுசெய்து இங்கே போட்டு இந்த ஃபாரஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அசுத்தம் செய்ய வேண்டாம்.
அங்கே தெரியுறதா மாங்கனி ஓடை, தெரியுதுங்களா? மாங்கனி ஓடை. தண்ணி அதிகமாக வரக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், அமாவாசை, அந்த பிரதோஷம் ஸ்டார்ட் ஆகிற நாள்லேருந்து அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ முடியக்கூடிய அந்த 4 நாட்கள் மட்டும்தான் வந்து இங்கே அதாவது இந்த கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவாங்க. அது இல்லாமல் இங்கே மழை பெஞ்சுச்சு அப்படின்னா கட்டாயம் அனுமதிக்க மாட்டாங்க. வரணும் அப்படின்னா கரெக்டாக அந்த வனத்துறையினர் கொடுக்கக்கூடிய அந்த தகவலை கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னன்னைக்கு ஓப்பன் இருக்குமோ அன்னன்னைக்கு வந்து நீங்கள் இங்கே வரலாம்.
இங்கே பாருங்கள், இந்த சதுரகிரி மலையை ஏற்றத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த நுழைவாயிலில் இந்த சென்டர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி மலைகள் வந்து சுற்றியும் காட்சியளிக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, தெரியும். கிளைமேட்டை பொறுத்து காலையில் 6 மணிக்கு மேலே தான் வந்து மலையேற அனுமதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி மதியம் 1 மணி வரலும் தான் வந்து மலையேற பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு மலையேற ஆரம்பிங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சதுரகிரி மலைக்கு வந்துட்டு மேலே ஏறி மேலே இருக்கிற சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மற்ற கோயில்களையும் நம்ம பார்த்துட்டு அங்கே இருக்கிற விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்றைக்கி பயணத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.